Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை மகன்யாஸில் இருக்கோம். ஸோ மதுரை மகன்யாஸில் டெய்லி ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாஃப்ட் சில்க் சாரீஸ். ஆயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபாய் இருக்கக்கூடிய இந்த சாஃப்ட் சில்க் கலெக்ஷன்ஸில் நாலு கலர்ஸ் இருக்குது. ஸோ வாங்க இந்த நாலு கலர்ஸையும் ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த காப்பர்லேருந்து அப்படியே ஆரம்பிக்கலாம். காட்டுங்கக்கா. ஸோ அழகான காப்பர் பேஸ் இருக்கக்கூடிய இந்த சாரீ லைட் ஷேடில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. பொதுவாக வந்து சாரீ ஃபுல்லாமே லைட் ஷேடில் கொடுத்து டார்க் ஷேட் பார்டர் தான் பார்ப்போம். இப்போ ட்ரெண்டில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் இதுதாங்க. சாரீ லைட் ஷேடில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது முந்தான சாரியோட ப்ளவுஸ், இது ஜக்கார்ட் ப்ளவுஸ் மாதிரி வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி லைன் ஜரி கொடுத்துருக்காங்க. டார்க் ஷேட் ஆஃப் ஒரு மஸ்டர்ட் கலரில் காப்பர் ஷேட்னே சொல்லலாம். சாரியோட கலெக்ஷன் லுக் வந்து பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ ஃபங்க்ஷன் வியருக்கெல்லாம் தாராளமாக இந்த மாதிரி சாரீஸ் நீங்கள் வியர் பண்ணலாம். ஓகேக்கா. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அதுலேயே இது வேறு பேட்டர்ன். அதில் எனக்கா ஓகே, அதில் அஞ்சு கலர் இருக்குது.
ஆ, அதுலேயே அஞ்சு கலர் இருக்காங்க. இந்த அஞ்சு இந்த அஞ்சு.
இது இன்னொரு பேட்டர்ன் காட்டுங்க, பரவாயில்ல காட்டுங்க அப்படி. ஸோ இது வந்து லைட்டாக வந்து உங்களுக்கு அந்த டிசைன் மட்டும் மாறுது. Green, so green base, light shade of க்ரீனில் வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. ஓகேக்கா. ஸோ எல்லாமே உங்களுக்கு ஒரே ரேட்டு தான், டிசைன் மட்டும்தான் மாறும்.
ஆ, டிசைன் மட்டும்தான்.
ஓகேக்கா. க்ரீன் அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய இந்த சாரீ. அடுத்து அதிலே வைலட் வித் லாவெண்டர் பேஸில் கொடுத்துருக்காங்க. இதுவும் ஆயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய சாரீ. ஸோ வாங்க பார்க்கலாம். இது எல்லாமே சாஃப்ட் சில்க் கலெக்ஷன்ஸ். ஸோ மகன்யாஸில் நிறையா புது புது கலெக்ஷன்ஸ் இறக்கியிருக்காங்க. நீங்கள் விளக்குத்தூணில் இருந்தீங்கன்னா வாங்க, நம்ம Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு அழகிய ஷோரூம். இதுதாங்க ப்ளவுஸ், ஜக்கார்ட் ப்ளவுஸ் மாதிரி வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு வந்து லைன்ஸ் வருது. ஜரியிலே லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. Double side border, light shade border. பார்டருக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெட்டப்பட்ட பார்டர் மாதிரி டபுள் ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இதுதான் ட்ரெண்டாக போய்கிட்டு இருக்குங்க. நிறைய இடத்துல இந்த சாரியை வைர ஊசி சாரின்னு சொல்லி சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது வைர ஊசி சாரீ கிடையாதுங்க. இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்கில் இப்போ ட்ரெண்டாக கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன். ஒவ்வொரு ட்ரெண்டும் மாறும் உங்களுக்கு. ஸோ இந்த ட்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த சாஃப்ட் சில்க் தான் பயங்கர ட்ரெண்டியாக கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இது வந்து அழகான ஒரு pink, dark pink with light pink பார்டரில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி ஜக்கார்ட் ப்ளவுஸ் வந்துடுது. ஓகேக்கா. அடுத்து க்ரீன் சாரீ பார்க்கலாம். Darker shade of green with light shade of க்ரீனில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. இது முந்தான. ஓகேக்கா. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். இது வந்து ப்ளவுஸு. ஓகே. ஸோ நம்ம Mahanyas பெண்களுக்கான ஒரு பிரத்யேகமான ஷோரூம். ஸோ இங்கே வந்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே ஒரே ஷோரூமில் நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம். சாரீ வேணுமா சாரீ இருக்குது, லெஹங்கா இருக்குது, சுடிதார்ஸ் இருக்குது, நைட்டிஸ் இருக்குது, இன்னர்ஸ் இருக்குது அப்படின்னு பெண்களுக்கான எல்லா கலெக்ஷன்ஸுமே ஒரே இடத்துல நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம். அடுத்து நீங்கள் பார்க்குறது அழகான டார்க் ப்ளூ சாரீ. ஸோ இதுதான் முந்தான உங்களுக்கு. இது ப்ளவுஸு.
ஓகே, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய லைன்ஸ் இதுதான். ஸோ இதில் லைட் ப்ளூவில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. டார்க் ப்ளூ பேஸில் லைட் ப்ளூவில் பார்டர் வந்து ரொம்ப அழகாக அற்புதமாக இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்குது. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ், புது வெரைட்டிஸை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.